ரோட்டரி க்ளப் ஆப் கோயம்புத்தூர் டெக்ஸ் சிட்டி, தி ஐ பவுண்டேஷன் சார்பாக கோவை அன்னூர் அடுத்த வாகாராம் பாளையம் பகுதியில் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்களை கவனிக்கும் வகையில் புதிய கட்டிடத்தின் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாவட்டம் அன்னூர் அடுத்த வாகாராம் பாளையம் பகுதியில் தமிழக அரசின் நிதி உதவியுடன் டான் அறக்கட்டளை நடத்தி வருகின்ற அனுகிரகா முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டோருக்கான தொழில் பயிற்சியுடன் கூடிய மறுவாழ்வு மையம் செயல்பட்டு வருகிறது. இங்கு சுமார் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்ட ஆண்கள், பெண்கள் என 54 பேர் உள்ளனர். மேலும் 20 நபர்கள் தங்கும் வகையில் புதிய கட்டடம் கட்டப்பட்டு இன்று திறக்கப்பட்டது. ரோட்டரி க்ளப் ஆப் கோயம்புத்தூர் டெக்ஸ் சிட்டி, தி ஐ பவுண்டேஷன் சார்பாக வழங்கப்பட்ட இந்த கட்டிடத்தை ஐ பவுண்டேஷன் டாக்டர் சித்ரா மற்றும் டாக்டர் ராமமூர்த்தி ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். 30 லட்சம் ரூபாய் செலவில் கட்டிடம் மற்றும் சமையலறை வசதிகளை புதுப்பித்தல், மேலும் 5 லட்சம் செலவில் நோயாளிகளுக்கு மோட்டார் பொருத்தப்பட்ட கட்டில்கள், காற்று மெத்தைகள் மற்றும் சக்கர நாற்காலிகள் வழங்குதல் போன்ற பல்வேறு நலத்திட்டங்களை உள்ளடக்கியது என்பது குறிப்பிடத்தக்கது.